ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம twenty four bar seven live ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஜே பார்வதியும் கம்ருதீனும் என்னதான் நம்ம வந்து சொன்னாலும் திருந்த மாட்டாங்க அப்படிங்கிறதுக்கு இப்போ ஒரு உதாரணம் வந்து நடந்திருக்கு. ஸோ அதை பற்றி அந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி கேர்ள்ஸ் டீமாக பாய்ஸ் டீமாக சொல்லிட்டு ஒரு பட்டிமன்றம் வச்சானுங்கல்ல, அதில் வந்து பார்வதி நின்ன டீமை தோக்கடிச்சிட்டாங்க அவள் தலைமையில் நின்னதில். அடுத்து வந்து ரெண்டு பேர் ஆதிரையாக இருக்கட்டும், அவங்க வந்து ஜெயிச்சிட்டாங்க. அப்படிங்கிறப்ப மூன்று பேரும் வந்து வின் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதாவது பொண்ணுங்க டீம் வந்து வின் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பார்வதி மட்டும் பயங்கர டார்கெட்டு, ஏன்னா அவங்க ஜெயிச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இங்கிட்டு சபரிலேருந்து விக்ரம்லேருந்து எஃப்ஜேலேருந்து எல்லாரும் வந்து போட்டு தவறுபடி ஆகிட்டாங்க. பார்வதி என்ன நல்லா பேசினாலும் அதுக்கடுத்து ஒரு முடிவு எடுத்திருந்தாங்க, ஞாபகம் இருக்கா? Kamrudin அண்ட் அரோரா இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் நான் போய் பேச மாட்டேன் அப்படின்ற மாதிரி, இவங்களும் Kamrudin வந்து அரோரா கிட்டையும் நான் பார்வதி கிட்டையும் நான் பேச மாட்டேன், ஜஸ்ட் சும்மா போய் பேசுவேன் அப்படின்றது மட்டும்தான், டாஸ்க்காக நான் பேசிக்கிறேன், இல்லை டாஸ்க்காக நான் டான்ஸ் ஆடிக்கிறேன் அப்படிங்கிற மட்டும் தான் எடுத்திருந்தாங்க. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு கிளி முன்னாடி போகுது, பின்னாடி ஒரு சிவப்பு காய் போகுது அப்படின்ற மாதிரி இப்போ ஒரு சம்பவம் லைவ்ல வந்து நடந்திருக்கு. ஸோ அதை பற்றி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் அண்ட் வீடியோவை ஒரு லைக்கை கொடுத்துருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு பயங்கர டிஸ்கஷன் போச்சு. அதாவது இது வந்து மும்முனை போட்டி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க, அந்த மாதிரி வந்து ட்ரையாங்கிள் கான்செப்ட். ஸோ ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Kamrudin வந்து அரோராவை பிடிச்சி திட்டி விட்டு, எதுக்கு நீ பார்வதியை அந்த ரீசனில் நாமினேட் பண்ண அப்படின்னு சொல்லி அவனை பிடிச்சி திட்டி விட்டு, இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அரோரா வந்து ஏய் அப்புறம் நீ போய் என்னை விட்டுட்டு போயிரு, நான் பேச மாட்டேன்னு சொல்லி அங்கே ஒரு சீனை போட்டாங்க. அதுக்கடுத்து Kamrudin டென்ஷன் ஆகிட்டு பார்வதி கிட்ட வந்து என்ன இப்படி பேசுறா அப்படின்னு சொன்னோடனே, சரி விடு நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆதிரை கிட்ட போய் உட்காந்து ஆதிரை வந்து சில விஷயங்கள் சொல்லும்போது அவளை நீ நிப்பாட்டு, இது வேற மாதிரி போகுது அப்படின்னு சொன்னோடனே, சரி ட்ரையாங்கிள் வேண்டாம் வேற மாதிரி ஏதாவது பண்ணலாம்னு சொல்லிட்டு ஸ்ட்ரைட்டாக போய் ஆதிரை கிட்ட பேசிட்டு அரோரா கிட்ட போய் உட்காந்துக்கிட்டு அரோரா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட திரும்ப திரும்ப பேசுறேன் திரும்ப திரும்ப பேசுகிற மாதிரி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு கடைசி வந்து பார்த்தீங்கன்னா நானும் நீயும் Kamrudin பக்கமே போகக்கூடாது அப்படின்ற மாதிரி பேசி ஒரு முடிவு எடுத்தாங்க. சரி கரெக்டாக தான் முடிவு எடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்மளும் வந்து ஃப்ரீயாக விட்டுட்டு சரி அந்த ஏதோ முடிவு எடுத்து போகிறாங்க அப்படின்ற மாதிரி விட்டாச்சு. அதுக்கு அடுத்து சரி நம்ம பட்டிமன்றம்லாம் முடிஞ்சிச்சு, அதில் வந்து வின் பண்ணாங்க, டான்ஸ்லாம் ஆடினாங்க எல்லாருமே. பார்வதிலாம் பயங்கர டான்ஸை அடிச்சுட்டு வந்து உட்காந்தவனே சரி ரைட்ரா இனிமேல் வந்து ஒரு ஃப்ரெஷ் கேம், பார்வதி என்ன கேம் ஆட போகிறாங்க, Kamrudin என்ன கேம் ஆட போகிறான், அரோரா என்ன கேம் ஆட போகிறான் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு மூதேவிகளும் யார் நம்ம கம்ருதீனும் பார்வதியும் வந்து என்ன பண்ணுறாங்க, மைக்கு வந்து இந்த கேப்சூல் இருக்குல்ல அதை வந்து திருப்பி வச்சுக்கிட்டு அரோரா கிட்ட நீ சொ அரோரா உங்ககிட்ட சொன்னாலாம்ல அந்த மாதிரி என்கிட்ட பேசாம நீ போய்க்கோ, அப்போ நீ அவகிட்ட என்ன சொன்ன அப்படின்னோடனே அவன் ஏதோ வந்து சொல்லிட்டு இருக்கான். இதை வந்து என்னடா அது பிக்பாஸ் என்னடா இருக்காரா இல்லை இது எங்கேயாவது போயிட்டானா ஆளை காணுமே சொல்லி நம்மளும் யோசிச்சுட்டு இருந்தோம். கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா பிக்பாஸ் வாய்ஸ் வந்து வந்துருச்சு. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க எல்லாம், நான் என்ன நான் முட்டாளா இல்லை நீங்கள் முட்டாளா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிக்பாஸ் வந்து டென்ஷன் ஆகிட்டாப்புல. அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு சோழி. உடனே கம்ருதீனும் பாரதி ஐயா சாரியா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கையெடுத்து கும்பிட்றாங்க பிக் பாஸை. பிக்பாஸ் வந்து ஒரு வார்னிங் வந்து கொடுத்துட்டாரு. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். முட்டாள நானும் பிக் பாஸ் கேட்குற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கண்டென்ட் கொடுக்குறாங்க அப்படிங்கிறப்ப இந்த சீசன் எதை நோக்கி போய் கொண்டிருக்கு அப்படிங்கிறது இதன் மூலமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். Because இந்த சீசனில் வந்து யாரும் புரிஞ்சிக்கிற ஒரு தன்மை இல்லை. ஒரு டாஸ்க்கு டாஸ்க்காக பார்க்கணும், டாஸ்க்கு தவிர ஒரு லவ் நமக்கு இருந்தால் கூட இல்லை ஏதோ ஒரு ஃபீலிங்ஸ் ஒரு பொண்ணு மேலே இருந்தாலும் அது வெளியே போய் பார்த்துக்கலாம், இங்கே நம்ம கேம் அஃபெக்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வியானா கூட பரவாயில்ல, எஃப்ஜே பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா போகாமல் அதுக்கடுத்து ஆதிரை வந்த பிறகு அவள் வந்து பயங்கரமான கேமை வந்து சேஞ்ச் பண்ணி ஆடிட்டு இருக்கா. அது வச்சு கொஞ்சம் ஓகே. பட் இவங்க இப்போதான் வெளியே பேசிட்டு வந்துட்டு வந்துட்டு ஒரு டாஸ்க் போயிட்டு வந்திருக்காங்க, அதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா போய் பக்கத்தில் நின்று இருந்தாங்கன்னா என்ன பண்ணுறது? பின்ன எப்படி இதை வந்து திருந்த முடியும்? இதில் வந்து பாருக்கு வந்து டைட்டில் கொடுக்கணும், Kamrudin டைட்டில் வாங்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது எப்படி நமக்கு வந்து பாசிபிளாக இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. சரியா? ஸோ கேம் இன்னும் சூடு பிடிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி இந்த ட்ரையாங்கிள் லவ் கண்டென்ட்டு இதெல்லாம் தூக்கி போட்டு பார்வதியாக அவள் எப்படி ஒரு பெர்ஃபார்ம் பண்ணுவாளோ அதை பண்ணணும். Kamrudin எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுவான், அரோரா வந்து பார்த்தீங்கன்னா அவள் சில விஷயங்கள் பண்ணுறதை விட்டுட்டு இந்த கேமுக்கு என்ன கொடுக்க போகிறீங்க, மக்களுக்கு என்னென்ன கொடுக்க போகிறீங்க? சரியா? மூணு வாரம் நாலு வாரம் இந்த முதல் வாரம் இந்த பார்வதியை காணும். அதைத்தான் அவங்க அக்காவும் கேட்டிருந்தாங்க பார்வதி கிட்ட, என்னம்மா பண்ணிட்டு இருக்கேன்ட்டு. இருமா நானே வந்து இப்போ தான் லவ் பண்ணிட்டு இருக்கேன், இனிமேல் தான் முடிச்சுட்டு வரேன்னு சொல்லி சொல்ல முடியுமா? இதை கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள முடியாது. இது திருந்தே ஏதாவது கேஸ் அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு சொல்லுங்க. மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.